இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னையில 2 ஆறு ECR OMR இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபிஸ் Agni enclave.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Tasmacல வேலைக்கு வந்து 21 வருஷம் ஆகுது. 21 வருஷமாக எங்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களாக வச்சுக்கிட்டு இந்த அரசாங்கம் வந்து மனித விரோத செயலில் ஈடுபடுது.
அரசாங்க ஊழியராக அங்கீகாரம் தரதுக்குண்ணா ஐயா, இது இன்னும் இது வருமானம் இல்லை. இதில் தன்னை தமிழ்நாடே நம்பி தான் ஓடுது. ஃபஸ்ட்டு காசு ஓடுனா எங்கே கை வைக்கிறாங்க? Tasmac. எத்தனை கோடிக்குது? ஃபஸ்ட்டு கேட்கறது ஒரு துறையே தான். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு இதுவும் இல்லையே.
முக்கியமாக வந்து பணி பாதுகாப்பு இல்லை.
எனக்கு வந்து நான் மதுரையிலேருந்து 70 கிலோமீட்டர் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். 70 கிலோமீட்டர் தாண்டி நான் வர்றேன். மதுரையில் எனக்கு டவுனுக்குள்ளே போட்டிருக்கேன். டான்சர் கேட்குறோம், 10 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் டான்சர். 10 வருஷம் நான் மதுரைக்குள்ளே பார்க்குறேன். என்னோட வில்லேஜ் 70 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கு. என் ஊரை சுற்றி 10 கடை இருக்குது. எனக்கு டான்சர் தர மாட்டேங்கிறாங்க. அது போயிட்டு வந்ததில் என்னோட கால் வந்து வண்டியில் ஸ்லிப்பாகி வந்ததில் கால் டேமேஜ், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இத்தனை குறைகளை நாங்கள் தாங்கிட்டு அந்த வேலை பார்க்குறோம்.
23 வருஷத்தில் இதில் படாத அடியில் கெடாத இது இல்லை. 3 வயசு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன்.
தினந்தோறும் ஒரு அடி, தினந்தோறும் ஒரு திட்டு, தினந்தோறும் எங்களுக்கு பிரச்சனை. கடன் கேட்டு தொல்லை பண்ணுறான். அந்த கடன் கேட்டு இல்லைன்னு சொன்னால் வெளில வாடா குத்துறான் வெட்டுறான்றான். நாங்கள் பல பணியாளர்கள் அடி உத வாங்கியிருக்கோம்.
சமூக விரோதிகள் கடைகளில் புகுந்து தாக்குகிறார்கள். நேற்று கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 பேர் கடைகளுக்குள் நுழைந்து பணியில் புரிந்து கொண்டிருந்த விற்பனையாளரை வெளியே இழுத்து போட்டு அடித்து அவருடைய கழுத்தில் இருந்த 8 பவுன் சங்கிலியை அறுத்து கொண்டு சென்றுள்ளார்கள்.
அதிகாரத்திற்கு அரசுக்கு வருவாயை தேடி தருவது பணியாளர்கள் கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்கிறோம். இப்பொழுது எங்கள் உரிமையை கேட்கிறோம்.
அரசுக்கு வருமானம் வருதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் அரசு வந்து வருமானம் வரலன்னு தான் சொல்கிறாங்க. கழிவுகளாக வர அட்டைப்பெட்டி கூட காசு வாங்கிடுறாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி அரசாங்கத்துக்கு நஷ்டம் வரும்? Tasmacல வேலைக்கு வந்து 21 வருஷம் ஆகுது. 21 வருஷமாக எங்களை வந்து ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களாக வச்சுக்கிட்டு இந்த அரசாங்கம் வந்து மனித விரோத செயலில் ஈடுபடுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒப்பந்த ஊழியர்களே இருக்கக்கூடாதுன்றது அரசனுடைய கொள்கை. இப்போ வந்து எண்ட் டு எண்டு அந்த பில்லிங் மிஷின் ஸ்கேன் பண்ணுறதுக்கு இது பண்ணிட்டாங்க. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அது பல்வேறு சிக்கல் வருது. அது ஒரு ஒரு பாட்டில் ஸ்கேன் ஆகிறதில்ல, ஒரு ஒரு பாட்டில் ஸ்கேன் ஆகுது. ஆனால் எல்லா பாட்டிலையும் ஸ்கேன் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க ஊழியர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா முன்ன வந்து ஒரு வேலை செஞ்சோம். இப்போ வந்து 4 வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டு எந்த வித அடிப்படை கடையில் எந்த ஒரு கட்டமைப்பும் இல்லை, ஒரு குடிநீர் வசதியோ இல்லை கழிப்பிட வசதியோ இல்லை மற்ற எந்த வசதிகளுமே இல்லை. 21 ஆண்டுகளாக பணி செய்தோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த சம்பள உயர்வு உள்ளிட்ட எந்த அடிப்படை இதுவுமே கிடையாது.
ஐயா, 23 வருஷத்தில் இதில் படாத அடியில் கெடாத இது இல்லை. 3 வருஷம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த பார்க்குறீங்களா, இது ஏற்றங்க, இந்த எலும்பு உடஞ்சி தலை மண்டை அடி, இதில் வேறு பணி முடித்து வேலைக்கு போகும்போது இந்த மாதிரி உடுதல் இதெல்லாம் அனுபவித்து நான் இன்சூரன்ஸ் அப்ளை பண்ண அதுவும் லேட்டாக தான் தருவாங்க. மொத்தம் 34,600 பேர் சார். இப்போ இருந்து மிஞ்சி போனால் 27 இல்லை 26 தான் இருக்காங்க. பாதி பேர் வயது முத்தி போயிட்டாங்க, கொஞ்சம் பாதி பேர் ஆக்சிடென்ட்டு ஏதோ ஒரு பிரச்சனை உயிரிழப்பு.
வீட்லயே இப்போ 10,000 ரூபா கொண்டு சம்பளத்தை போட்டால் வீட்லயே மதிக்க மாட்டாங்க.
மதிக்க மாட்டாங்க ஐயா. உங்களுக்கு தெரியும், இப்போ சொன்னார்ல, ஒரு சும்மா தொடப்பத்தை பெருக்குனாலும் அவங்களுக்கு 30,000 ரூபா தர்றாங்க. இந்த தூய்மை பண்ண அவங்கள மாதிரி சம்பளம் கொடுத்தா போதும் எங்களுக்கு, அந்த மாதிரி கொடுத்தா கூட போதும். எங்க அது கூட தேவையில்லை. ஒரு அரசாங்க உயிராக அங்கீகாரம் தரதுக்குண்ணா ஐயா. இது என்ன இது வருமானம் இல்லை. இதில் நாடே தந்த தமிழ்நாடே நம்பி தான் ஓடுது.
கேட்டால்
ஃபஸ்ட்டு காசு ஓடுனா எங்கே கை வைக்கிறாங்க? Tasmac. எத்தனை கோடிக்குது? ஃபஸ்ட்டு கேட்குறது ஒரு துறையே தான். ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு இதுவும் இல்லையே.
ஆனால் வெளிப்பார்வைக்கு wineshop இல்
ஆமாம் ஆமாம், பக்கத்து வீட்டுக்கு என்ன சொல்லுவோம், பரவாயில்லையே.
முறையற்ற முறையில் எவ்வளோ வருமானம் வரலாம் போகலாம், புரியுதுங்களா? முறையற்ற முறையில் எவ்வளோ வருமானம் பலர் ஈட்டலாம், அது வேற. ஆனால் முறையாக செய்ய வேண்டிய அரசாங்கம் செய்ய வேண்டியது செஞ்சு அதை முறையற்ற செயலை தடுக்கலாம், புரியுதுங்களா?
தடுக்கலாம்.
இப்போ அந்த 5 ரூபா 10 ரூபா சில இடத்துல வாங்கலாம், வாங்காமல் விடலாம்.
பாட்டிலுக்கு 5 ரூபா.
அது அது அந்த டாபிக் உள்ள போல. ஆனால் அதை வந்து லீகலாக நீங்கள் பண்ணிடுங்க. லீகலாக அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் தரேன்ட்டு அந்த காரணத்தை சொல்லியே நீங்கள் அந்த 10 ரூபாயை இது பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு மேலே தவறு செய்கிற ஊழியர் மேலே எந்த நடவடிக்கை எடுத்தாலும் எல்லாத்துக்கும் இது இருக்கும். நீங்கள் எந்த எந்த அடிப்படை உரிமையும் செய்யாமல் நீ நியாயமானட நியாயமானடன்னா ஒருத்தன் வறுமையில் பசியில் இருக்கும்போது அவன் எப்படி அந்த நியாயத்தை எவ்வளோ நாள் கடைபிடிப்பான் சொல்லுங்கள்?
நீங்கள் கொடுக்க வேண்டிய கூலி கொடுத்தா ஏன் கையேந்த போகிறேன்?
ஐயா, இது வந்து என்னன்னா, முக்கியமாக வந்து பணி பாதுகாப்பு இல்லை, தான் ரீசன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இது இந்த ஒரு ரூபா வாங்குறது எங்களுக்கு விருப்பமே இல்லை. வாங்க வச்சது கவர்மெண்ட்டு தான். இப்போ சேலரி 10,000 ரூபாய், அதை வச்சு குடும்பம் நடத்த முடியாது. அது உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட்டுக்கே தெரியும். அது எங்களுக்கு வேணான்றோம். இந்த 10,000 ரூபாய் எங்களுக்கு வேணாம், அந்த ஒரு ரூபா தான் வாங்க மாட்டோம். சம்பளத்தை ஏற்று அதை வாங்கினா நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, அவ்வளோதான். இதுதான் ரீசன்.
கடை பராமரிப்புக்காக இது வரைக்கும் அரசாங்கம் ஒரு ரூபாய் கூட இது வரைக்கும் கொடுத்ததில்லை. ஒரு கடையை நடத்தணும்னா, ஒரு பெரிய கடைனா குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 30,000 ரூபாய் அது பராமரிப்பு சுத்தம் பண்ணுறதுலேருந்து மற்ற லைட்டு போகிறது அது இது எந்த செலவினங்களையும் அரசாங்கம் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்ததில்லை. அதை எங்கள் சொந்த கை காசுலேருந்து போட்டு தான் நாங்கள் செய்கிறோம். இந்த செலவுகள்லாம் எப்படி ஈடுகட்டுவீங்க? எங்களுக்கு கொடுக்குற சொற்ப ஊதியத்தில் எந்த வகையில் நாங்கள் ஈடுகட்ட முடியும்? குற்றம் பூரா நான் கெட்ட பேர் பூரா எங்களுக்கு.
கெட்ட பெயர் பூரா நாங்கள் தாங்கிக்கிட்டு இந்த அரசாங்கத்தை வாழ வைக்கிறது tasmac ஊழியர்கள்.
எங்களுக்கு வந்து 10,000 ரூபா சம்பளத்தை கொடுக்குறாங்க சார். எங்களுடைய பெத்த பிள்ளைய வந்து ஸ்கூலில் போய் சொல்ல முடியல. நாங்கள் Tasmac எங்கள் அப்பா வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்ல மாட்டேங்குது. கூலி வேலைக்கு போகிறாரு, விவசாய வேலை செய்கிறாரு. எங்கனாலே நாங்கள் போய் ஒரு இடத்துல வந்து நாங்கள் Tasmac வேலை பார்க்குறோம்னு சொல்லி தலை நிமிர்ந்து எங்களால் சொல்ல முடியல. அவ்வளவு இதையும் மன வலியையும் தாங்கி நாங்கள் இதில் வேலை பார்க்குறோம்னா அரசு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். 10,000 ரூபா சம்பளத்தை கொடுத்து எங்களை வேலையை பாரு வேலையை பாரு நேர்மையாரு நியாயமாறு அப்படின்னு சொன்னால் இந்த 10,000 ரூபாய் வச்சு அவங்களால ஒரு மினிஸ்டராக இருக்கட்டும், அவர் மாண்பு முதல்வராக இருக்கட்டும், இல்லை அவர் வீட்டில் வேலை பார்க்குறாங்களா வேலைக்காரங்க, அவங்களுக்கு இந்த 10,000 ரூபா சம்பளத்தை கொடுத்தா அவங்க கண்டிப்பாக வேலை பார்ப்பாங்களா சார்? ஒரு கடைக்கு சராசரியாக வந்து லஞ்சம் மட்டும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே லஞ்சம் பணம் போய்கிட்டு இருக்கு ஒரு கடையில். இதை எந்தெந்த துறை அதிகாரின்றது உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது, எவ்வளோ வாங்குறாங்கன்றது தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு ஒரு சரியான நீங்கள் சம்பளத்தை கொடுத்துட்டு 1 ரூபா கூடுதலாக விற்றாலும் எங்களை டிஸ்மிஸ் பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் உத்தரவாதம். எந்த ஊழியர் அனைத்து ஊழியர் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். 1 ரூபா கூட விற்றா டிஸ்மிஸ் பண்ணு, ஒரு ஜீவோ போடுற, இப்போ எங்களுக்கு வேண்டாம், நீ முறையான சம்பளத்தை கொடு. ஒரு ஜீவோ போடுறாங்க சார், 9 ரூபாய்க்கு மேலே விற்றா நடவடிக்கை. அப்போ 9 ரூபாய்க்கு கீழே விழுந்து அரசாங்கம் தான் நீ சொல்கிற. 9 ரூபாய்க்கு மேலே 10 ரூபாய்க்கு விற்றா உங்களுக்கு நடவடிக்கை, அது கீழே விற்றா நடவடிக்கை இல்லை. இது என்ன ஜீவோ?
இந்த காசெல்லாம் நீ வாங்கிட்டு நீ
வாங்கிட்டு ஊழியர் மேலேயே நீ வந்து தவற சொல்கிற. 1 ரூபா விற்றா டிஸ்மிஸ் பண்ணு, முறையான சம்பளத்தை கொடு. அதான் எங்களோட கோரிக்கை. எங்களோட பிள்ளை சொல்ல முடியல. நான் வந்து ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து நாங்கள் வேலைக்கு போகிறோம் சார். எனக்கு வந்து நான் மதுரையிலேருந்து 70 கிலோமீட்டர் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். 70 கிலோமீட்டர் தாண்டி நான் வர்றேன். மதுரையில் எனக்கு டவுனுக்குள்ளே போட்டிருக்கேன். டான்சர் கேட்குறான், 10 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் டான்சரு. 10 வருஷம் நான் மதுரைக்குள்ளே பார்க்குறேன். என்னோடய வில்லேஜ் 70 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது. என் ஊரை சுற்றி 10 கடை இருக்குது. எனக்கு டான்சர் தர மாட்டேங்கிறாங்க. போயிட்டு போயிட்டு வர்றேன். அது போயிட்டு வந்ததில் என்னோடய கால் வந்து வண்டியில் ஸ்லிப்பாகி வந்ததில் கால் டேமேஜ். இங்கே பாருங்கள், ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இத்தனை குறைகளை நாங்கள் தாங்கிட்டு அந்த வேலை பார்க்குறோம். என்னுடைய மனைவி பால் மாடு வச்சு 4 மாடு வச்சு மாதம் 20,000 சம்பளம் வாங்குது, சம்பாதிக்குது. பால் ஊற்றுறதுல நான் 10,000 சம்பளம் வாங்குறேன். என்னை எப்படி மதிப்பா? வீட்டில் மதிப்பாங்களா? அதனால தயவு கூர்ந்தா சொல்லக்கூட முடியாது. என் பிள்ளை சொல்ல மாட்டேங்குது, என் பொண்டாட்டி சொல்ல மாட்டேங்கிறேன், என் சொந்த பந்தங்கிட்ட நான் சொல்ல முடியல. அப்படி ஒரு இதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
வாங்க போனா TASMAC தரமாட்டேன்.
அதே மாதிரி அவர் சொல்கிறது உண்மைதான் சார். பேங்கில் நாங்கள் ஒரு லோன் வந்து வாங்கி வீடு கட்ட முடியாது. எங்களை நம்பி ஒரு பைக்குக்கு கூட லோன் கொடுக்க சொல்லுங்க, கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு கிடையாது, நீங்கள் தொகுப்பூதியத்தில் வரல, தொகுப்பூதியமானு கேட்டால் இல்லைன்றுவாங்க. சரி, பகுதி நேர பணியாளர் அதுவும் இல்லை. இப்போ நாங்கள் எந்த நிலையில் நிரந்தர பணியாளரும் கிடையாது. எந்த இதில் தான் நாங்கள் வர்றோம், அதை அரசு தான் முடிவெடுத்து சொல்லணும் சார். நீங்கள் உங்கள் ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு மாண்புமிகு முதல்வர் நல்ல எண்ணத்தோடு அவர் தேர்தல் வாக்குறுதியில் அறிவிக்கப்பட்ட அந்த 10 ஆண்டுக்கு மேல் பணிபுரிந்த ஊழியர்களை நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னீர்களே, அதை மட்டும் நீங்கள் எங்களுக்கு செய்து கொடுங்கள். நீங்கள் அதிகபட்சமான நிதியோ எங்களுக்கு உதவியை நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் என்ன தேர்தல் வாக்குறுதி அறிவித்தீர்களோ அதை மட்டும் நாங்கள் செய்து எங்களுடைய அதை கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். அவர்களை குறை சொல்வதற்காக நாங்கள் வரல, அது அரசு கெட்ட பேரை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் வரல. எங்களுடைய கோரிக்கை இதுதான், நிரந்தரப்படுத்துங்க, முறையான சம்பளத்தை கொடுங்க.
இந்த கடந்த 22 வருஷ காலமாக Tasmac பணியாளர்கள் ஒவ்வொரு நாளும் செத்து பிழைக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். இதில் வந்துட்டு கேரளா மாடல் போல் கொண்டு வந்தால் வர்ற ரவுடிங்க கூட அங்கே போய் வாலாட்ட சொல்லுங்கள் பார்ப்போம். இங்கே இருக்கிற அதை வந்துட்டு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒருத்த மேலே ஒருத்தன் வர வச்சு எல்லாருக்குமே எங்களுக்கு ஒரு நாள் உள்ளே போயிட்டு வெளில வரதுக்குள்ளே உயிர் போயிட்டு உயிர் வர்ற மாதிரி இருக்குது. இங்கே எல்லாருமே ஆமாம், தினந்தோறும் ஒரு அடி, தினந்தோறும் ஒரு திட்டு, தினந்தோறும் எங்களுக்கு பிரச்சனை. கடன் கேட்டு தொல்லை பண்ணுறான். அந்த கடன் கேட்டு இல்லைன்னு சொன்னால் வெளில வாடா குத்துறான் வெட்டுறான்றான். அதுக்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுக்கான கடனுக்காகவே வந்துட்டு நாங்கள் பல பணியாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்கள் பல பணியாளர்கள் அடி உத வாங்கியிருக்கோம். 22 வருஷம் காலமாக நாங்கள் வந்துட்டு படாத பாடம் கிடையவே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் வந்துட்டு 5-10 விற்கணும்னு வரல, எங்களுக்கு நோக்கமும் அது இல்லை. இப்போ நாங்கள் சரி ஏதோ 5-10 விற்க கூடாது இப்படி நாங்களே திருந்தணும்னு நினைக்கிறோம். ஆனால் அரசாங்கம் விட மாட்டேங்குது. ஆமாம், உண்மை அதுதான். அந்த மாதிரி உண்மையாகவே இருந்தால் இப்போது சட்ட விதிகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் என்னன்னு போடுவீங்க நீங்கள்? அந்த சட்டம் 1 ரூபா கூட விற்கக்கூடாதுன்னு போடுவோம். அது ஏன் 9 ரூபா வரைக்கும் ஏன் அந்த இது வந்திருக்கு? சரி, ஜிஓவில் இருக்குது, இதுக்காக வேணும் தினந்தோறும், புரியுதுங்களா? 1 ரூபாய் விற்காம டிஸ்மிஸ் பண்ணு, அந்த ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் என்னன்னு தெரியுங்களா, தினந்தோறும் தான் விற்றுக்கின்னு திடீர்னு கண்ணு முழிச்சுப்பாங்க, திடீர்னு ரைடு வருவாங்க, திடீர்னு ஒரு 10 பேர் பிடிப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க விற்றுட்டு இருக்கவங்களாம் திடீர்னு ஏன் வர, தினந்தோறும் வா, நாங்கள் அங்கே தான் இருப்போம், அங்கே தான் விற்றுக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாடு முழுக்க வா, உனக்கு திருத்தணும்னு முடிவு இல்லை, எங்களை திருட உண்ணுன்றது தானே முடிவு உனக்கு. அதனால தானே திடீர் திடீர்னு வர, திடீர்னு வர, திடீர்னு ஒரு 50 பேரை பிடிச்சோன்னா 10 பேருக்கு 2 பேருக்கு தண்டனை, மீதி இருக்கிறவங்கள பாக்கெட்டில் போட்டுன்னு போயிடுறேன். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்க காலங்காலமாக. நாங்கள் சம்பாதிக்கிற காசில் 10 ரூபாய் 9 ரூபாய் எங்களுக்கு வேண்டாம். வாங்கினா கூட பெரும்பான்மையான பணம் 9 ரூபா வரைக்கும் வெளியில் போயிடுதுங்க. நாங்கள் மீதி இருக்கிறத பிச்சு போட்டுக்கிட்டு போயிடுறோம். எங்கள் பொழப்பு அப்படி. ஏன்னா அந்த மாதிரி விட்டுட்டாங்க. நாங்கள் இப்போ திருந்த கிடக்கணும். திருந்ததுக்காக தான் நாங்கள் ரெடியாக நாங்கள் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு நிரந்தரப்படுத்து, எங்களுக்கு தேவையான சம்பளத்தை கொடு.
கொடுக்குறேன். நாங்கள் ஏன் வாங்க போகிறோம்? 10 ரூபாய் நாங்கள் பாவம் பண்ணல, அவங்க வயிற்றுல நாங்கள் ஏன் கொட்டிக்கிறோம்? அவங்க ஏன் எங்களை தப்பாக எடுத்துக்க வேணாம். தினந்தோறும் கேட்குறேன், அதனால சொல்கிறேன். கோத்தான் கொம்மான்னு நாங்கள் ஏன் வாங்கணும்? எங்களுக்கு தேவையா? என் குடும்பத்தை எழுக்கிறான், என் பொண்டாட்டியை எழுக்கிறான், அந்த 10 ரூபாய்க்கு வரியா கூப்பிட்டு வான்றான். இதில் எங்களுக்கு தேவையில்லை. அதனால் நேர்மையாக எங்களுக்கு சம்பளத்தை கூட நிரந்தரப்படுத்தி சம்பளம் இல்லை. இந்த டிபார்ட்மெண்ட்டில் சில பேர் இந்த டிபார்ட்மெண்ட்டை நான் என்ன கேட்குறேன், அப்போது 22 வருஷமாக வேலை செஞ்சுக்கிறோம், கடையை மூடுவீங்களா மூட மாட்டீங்களா? ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு என்ன பதில் தெரியுமா? 22 வருஷமும் அரசோட கொள்கை முடிவு, கொள்கை முடிவு. இது ஒரு ஆன்சரா? என்ன முடிவு? கொள்கை முடிவுன்றது ஆன்சராக வச்சுன்னுக்கிற. மூடுவியா மூட மாட்டேன். 22 வருஷமாக நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம். அந்த முடிவு என்னன்றதே தெரியும் அவங்களுக்கே தெரியாது போல இருக்குது.
அரசுக்கு வருமானம் வருதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஆனால் அரசு வந்து வருமானம் வரலன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து கடைக்கு வர எல்லா பொருட்களுக்கும் வந்து சரியான அந்த எவ்வளோ பொருள் அனுப்புகிறாங்களோ அந்த பொருளுக்கு நாங்கள் விற்று பணத்தை கொடுத்துட்றோம். அதில் வந்து எந்த சேதாரமும் இல்லை. கழிவுகளாக வர அட்டைப்பெட்டி கூட காசு வாங்கிடுறாங்க. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது எப்படி அரசாங்கத்துக்கு நஷ்டம் வரும்? மாத சம்பளம் அதான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா விற்பனையாளருக்கு வந்து 10,000 ரூபாய் பிடித்தம் போக 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. 21 வருஷம் ஒரு 5ஆம் வகுப்பு படித்த ஒரு ஒரு துப்புரவு பணியாளருக்கு கூட குறைஞ்சபட்சம் 20 வருஷம் பணியாற்றினா 50,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் ஊதியம் வாங்கக்கூடிய சூழல் இப்போ இருக்குது. இப்போது 100 நாள் வேலை திட்டம்ன்றாங்க மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில். அதில் கூட 314 ரூபா, 320 ரூபா, அது 300 ரூபாய்க்கு மேலே கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு கணக்கு போட்டிங்கன்னா அந்த 300 ரூபா கூட வர்றதில்லை. அப்போ நாங்கள் இந்த வேலையை விட்டுட்டு போயிட்டு நாங்கள் 100 நாள் வேலையை செஞ்சுட்டு போயிடலாம். அப்போ அரசாங்கம்னு எதுக்கு இருக்குது? பணி பாதுகாப்பு, பல்வேறு புறச்சூழ அழுத்தங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு குடிமக்களான வெளியில் போராடுறதுக்கும் அவங்ககிட்ட பேசி பண்ண முடியாது. வரவங்க பூராமே நம்மக்கிட்ட வர்றவங்க எல்லாமே அந்த மாதிரியான ஆட்கள் தான். அவங்களெல்லாம் சமாளிச்சுட்டு மன அழுத்தம் வேறு, இதில் வேலை பளு, பல சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இந்த எந்த சிக்கலையும் வந்து அரசாங்கம் வந்து களையறதுக்கு முற்படாமல் ஊழியர்கள் மேலே அடக்குமுறையை தான் ஏவி விடுறாங்க.
தமிழ்நாட்டில் கடந்த 2003ஆம் ஆண்டிலிருந்து மதுபானங்களை சில்லறை வியாபாரத்தில் தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் நேரடியாக மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு நிறுவனமான டாஸ்மார்க்கில் சில்லறை மதுபானங்கள் வியாபாரத்திற்காக 35,000 பணியாளர்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக ஒப்பந்த பணியாளர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். 21 ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி கொண்டிருக்கிற Tasmac பணியாளர்கள் இதுவரையிலும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்படவில்லை.
ஓய்வூதியம் என்பது வகைப்படுத்தப்படவில்லை. இன்று தவிர்க்க முடியாமல் களத்திற்கு வந்த நேரத்தில் புறப்படுகிற இடத்திலேயே பணியாளர்களை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் ஆங்காங்கு காவல்துறையினர் வாகனங்களை மறித்து வாகனங்களில் பயணித்து வந்த பயணியாளர்களை கைது செய்து மண்டபங்களில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். பல சங்க தலைவர்கள் வீடுகளில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹவுஸ் அரெஸ்ட் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு அடக்குமுறைகளை தாண்டியும் இந்த சென்னை மாநகரத்திற்கு பல நூற்றுக்கணக்கான பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். இவருடைய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் திராவிட மாட அரசு, ஒரு ஜனநாயக அரசு, ஒரு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அரசு, பேராதரவு மக்களின் பேராதரவை பெற்ற அரசு ஒரு ஜனநாயக ரீதியில் அணுக வேண்டும். அதற்கு மாறாக காவல்துறையின் மூலமாக கோரிக்கைகளை அடக்கிவிடலாம் என்று கருதுவதோ ஒடுக்கிவிடலாம் என்று அணுகுவதோ ஒரு எதிர்மறை போக்குகளைத்தான் உருவாக்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாரத்திற்கு அரசுக்கு வருவாயை தேடித் தருவது பணியாளர்கள் கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்கிறோம். இப்பொழுது எங்கள் உரிமையை கேட்கிறோம். கடமையை செய்து உரிமையை கேட்பதை மதிக்க வேண்டும் இந்த ஜனநாயக அரசு என்று வலியுறுத்துகிறோம்.
அனைத்து கடை பணியாளர்கள் இங்கே சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் சொல்லி மாளாது. சமூக விரோதிகள் கடைகளில் புகுந்து தாக்குகிறார்கள். நேற்று கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 பேர் கடைகளுக்குள் நுழைந்து பணியில் புரிந்து கொண்டிருந்த விற்பனையாளரை வெளியே இழுத்து போட்டு அடித்து அவருடைய கழுத்தில் இருந்த 8 பவுன் சங்கிலியை அறுத்து கொண்டு சென்றுள்ளார்கள். இது போன்று பல பணியாளர்கள் தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற எந்தவித பாதுகாப்பும் இல்லாத பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து அரசு பணியாக இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுக்கு முறையான ஊதியத்தை கொடுங்க. கேரளா கவர்மெண்ட் இருக்குது, எல்லா கவர்மெண்ட் இருக்குது. எங்களுக்கு முறையான ஊதியத்தை கொடுத்தாப்புடா என்ன கஷ்டப்பட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து ஏன்டா வாங்குறோம் அப்படின்னா, இப்போ ஸ்கேன் முறை ஸ்கேனை கொண்டு வர்றாங்க. ஸ்கேனை கொண்டு வந்துவிட்டு அதில் என்ன செய்கிறான், எதுவும் இல்லாமல் போட்டுவிட்டு நீட்டாக இது கொண்டு போகிறான். அவன் போட்டு எதில் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் மன உளைச்சலில் இருக்கான். அதனால் சம்பளத்தை மட்டும் உயர்த்தி கொடுங்க. நாங்கள் 5 ரூபா வாங்க மாட்டோம். 5 ரூபா வேணாம் எங்களுக்கு, அதிகம் வாங்கக்கூடாது. இறக்கு கூலி, ஏற்று கூலி, இதுக்கு பூரா எங்கள்கிட்ட வசூல் பண்ணுறாங்க. இது வேணாம், எங்கள்கிட்ட வசூல் பண்ணக்கூடாது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சென்னையில 2 ஆறு ECR OMR இணைக்க போறது தையூர்ல இருக்கிற அபீஸ் அக்னி enclave.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.